ஹாய், வாங்க இன்றைக்கி நம்ம வீட்டு பால்கனியில் கருப்பு மஞ்சள் எவ்வளோ அழகாக தழைஞ்சிருக்குன்னு பார்க்கலாமா? இதை வந்து ஆன்லைனில் தான் நான் ஆர்டர் பண்ணேன். இங்கே பாருங்கள், அந்த விதைக்கிழங்க முளைக்கிறதுக்கு வெறும் கொக்கோபீட் போட்டு நான் வச்சேன். இந்த சின்ன இதில் மூணே மூணு கிழங்கு, அது எவ்வளோ அழகாக தழைஞ்சிருக்குன்னு பாருங்கள். இது வந்து அதிகமாக தழைஞ்சிருச்சு. ஆக்சுவலி இது ஃபஸ்ட்டு இலை வந்ததுமே நம்ம என்ன பண்ணிடணும் அப்படின்னா ரீபாட் பண்ணியிருக்கணும். இது வந்து 40 நாள் ஆயிடுச்சு. ஸோ அதனால் இது வந்து ரொம்ப பெருசாகிடுச்சு. இப்படியே விட்டோம் அப்படின்னா இனி கிழங்கு வைக்காது. ஏன்னா கிழங்கு வைக்கிற இடத்துக்கு இங்கே இடம் பத்தாது, மண்ணும் இல்லை. அதனால் இப்போவே நம்ம இதை எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக நட்டி வச்சிடணும். வச்சா இன்னும் நிறைய காய்கள் கிடைக்கும். அதனால் நான் இப்போ இதை பிரித்து எடுக்க போகிறேன். இந்த அளவுக்கு நம்ம வளர விடக்கூடாது. எப்பயுமே நம்ம விதைக்கிழங்கு போட்டோம் அப்படின்னா இந்த அளவுக்கு வளரக்கூடாது. இந்த செடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். அப்போவே நம்ம மாற்றிடணும். நீங்களும் மஞ்சள் கிழங்குகள் வகைகளை ஒரு கொக்கோபீட்டில் வச்சுட்டு தழுக்க வச்சு நீங்கள் வச்சிங்க அப்படின்னா சூப்பராக தழைஞ்சி வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.